Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால நாம் தொடர்ந்து சத்திய வசனங்களை ஆராய்ந்து அறியும்படி தேவன் நமக்கு கிருபை பாராட்டி வருகிறார். இந்த வாரம் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம் தாயின் கருவில் இருந்து என்கிற தலைப்பிலே நாம் தொடர்ந்து சத்திய வசனங்களை பார்த்து வருகிறோம். நம்முடைய தாயின் கருவில் இருந்தே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் நம்மை ஆதரித்து வருகிறார். நம்முடைய தாயின் கர்ப்பத்தில் இருந்தே நம்முடைய தேவன் நம்மை காப்பாற்றி வருகிறார். அவர் இனிமேலும் நம்மை ஆதரிப்பார், இனிமேலும் நம்மை காப்பாற்றுவார். அதே போல இன்றைக்கு இன்னொரு வார்த்தையை நம்ம தியானிக்க போறோம். தாயின் கருவிலிருந்து தேவன் நமக்கு செய்த இன்னொரு காரியத்தை நம்ம பார்ப்போம். நம்முடைய விசுவாசம் பலப்படுவதற்கு ஏதுவாக இந்த வார்த்தைகளை தேவன் நம்மோடு இடைப்பட்டு கொண்டு வருகிறார். இன்றைக்கு உள்ள வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் 49வது அதிகாரத்தில் முதல் வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 49:1. தீவுகளே எனக்கு செவி கொடுங்கள், தூரத்தில் இருக்கிற ஜனங்களே கவனியுங்கள். தாயின் கர்ப்பத்தில் இருந்தது முதல் கர்த்தர் என்னை அழைத்து, அழகான வார்த்தை, தாயின் கர்ப்பத்தில் இருந்தது முதல் கர்த்தர் என்னை அழைத்து நான் என் தாயின் வயிற்றில் இருக்கையில் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தினார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 இடத்துல இந்த வார்த்தை வருது. ஏசாயா 49 வருது. நான் அதில் வந்து 2 விதத்தில் பார்க்கணும். எப்படின்னா, ஒன்று கிறிஸ்துவை குறித்து தீர்க்க தரிசனங்கள் உண்டு, இன்னொன்று யாக்கோபை குறித்த தீர்க்க தரிசனம் உண்டு. சரியா? இதை நம்ம அப்படிதான் பார்க்கணும். இப்போ நான் கிறிஸ்துவை குறித்து உள்ள போகாம யாக்கோபை குறித்து இருக்கிறத மாத்திரம் நான் உங்ககிட்ட பேச விரும்புகிறேன். ஏன்னா யாக்கோபையும் கர்த்தர் எங்கே தெரிந்து கொண்டார், எங்கே அழைத்தார் என்றால் தாயின் வயிற்றில் அழைத்தார், தாயின் கர்ப்பத்தில் அவனை அழைத்தார். இப்போ பாருங்க, நமக்கு நன்கு தெரியும், அப்போஸ்தலனாகிய பவுல் இதை புதிய ஏற்பாட்டில் எழுதும்போது சொல்றாரு, பிள்ளைகள் இன்னும் பிறவாமல் நல்வினை தீவினை ஒன்றும் அறியாமல் இருக்கையில் கர்த்தர் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்று கர்த்தர் சொல்வார். அப்ப என்னன்னா, தாயின் வயிற்றில் இருக்கும்போதே யாக்கோபு அழைக்கப்பட்டவன். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் அப்படிதாங்க.
தாயின் வயிற்றிலேயே கர்த்தர் நம்மளை அழைச்சிட்டாருங்க. ஐயா, என்னுடைய தாயின் கருவில் இருந்து நான் தேவனால் அழைக்கப்பட்டவன். மறந்துடாதீங்க. கர்த்தர் ஏதோ ரட்சிக்கப்பட்ட பின்புதான் உங்களை அழைத்தார் என்பதை என்று நீங்கள் எண்ணி விடாதீர்கள். யாக்கோபை கர்த்தர் தாயின் வயிற்றில் இருக்கும்போதே, தாயின் கருவில் இருக்கும்போதே கர்த்தர் அவனை அழைத்து அவனுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தினார்னு எழுதப்பட்டிருக்கு. எப்படி? என்னுடைய நாமத்தை, அந்த வசனம் அழகா இருக்கு. எப்படி? நான் என் தாயின் வயிற்றில் இருக்கையில் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தினார். அப்போ எப்படி தாயின் வயிற்றில் இருக்கும்போது என்ன சொல்லியாச்சு? மூத்தவன் இளையவனை சேவிப்பான். கர்த்தர் யாக்கோபை முன்னிறுத்தி விட்டார், முன்னிலைப்படுத்தி விட்டார். இதை நீங்க தீர்க்கதரிசன ஆகமங்களுக்கு வரும்போது அங்கு சொல்லப்பட்டிருக்கும். கர்த்தரே சொல்லுவார் இல்லையா, நான் ஏசாவை வெறுத்தேன், யாக்கோபை சிநேகித்தேன் அப்படிம்பாரு. அப்ப அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் யாக்கோபை நேசித்தார், யாக்கோபை தெரிந்து கொண்டார், யாக்கோபின் பேரை பிரஸ்தாபப்படுத்தினார். அது எங்க ஆரம்பிச்சார் தெரியுமா? தாயின் வயிற்றில் இருக்கையில், தாயின் கருவில் இருந்தே தேவன் அவனை அழைத்தார், அவனுடைய பெயரை பிரஸ்தாபப்படுத்தினார். அது மாத்திரமல்ல, இன்னும் கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா மூணாவது ஒரு வசனம் ஒரு வார்த்தை படிக்கிறேன். அதுக்குரிய வார்த்தை ஏசாயா 49:5 வசனம். யாக்கோபை தம்மிடத்தில் திருப்பும்படி நான் தாயின் கர்ப்பத்தில் இருந்தது முதல் கர்த்தர் தமக்கு தாசனாக என்னை உருவாக்கினார். அழகான வார்த்தை. எப்படி? யாக்கோபை தம்மிடத்தில் திருப்பும்படி நான் தாயின் கர்ப்பத்தில் இருந்தது முதல் கர்த்தர் தமக்கு தாசனாக என்னை உருவாக்கினார். அப்போ நம்மை தேவனிடத்திற்கு திருப்பும்படி தாயின் கர்ப்பத்திலேயே கர்த்தர் நம்மளை உருவாக்கிட்டாரு. எவ்வளோ பெரிய காரியம் பாருங்க. அதனாலதான் பக்தன் அழகா பாடுறான், தாயின் கருவில் தோன்றும் முன்னே தெரிந்து கொண்டீரே, தாயை போல ஆற்றி தேற்றி அரவணைத்தீரே. தாயின் கருவில் தோன்றும் முன்னே தெரிந்து கொண்டீரே, தாயை போல ஆற்றி தேற்றி அரவணைத்தீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது. ஐயா, தாயின் கருவில் இருந்தே அவர் நம்மை அழைத்து விட்டார். தாயின் கருவில் இருக்கும் பொழுதே நம்முடைய பெயரை அவர் பிரஸ்தாபப்படுத்தி விட்டார். தாயின் கருவில் இருக்கும் போதே நாம் அவரிடத்தில், அதாவது இந்த பூமியில் கர்த்தரிடத்தில் திரும்ப வேண்டும் என்பதற்காக அப்பொழுதே அவர் நம்மை உருவாக்கி விட்டார். இது எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. இதே வார்த்தையை அப்போஸ்தலனாகிய பவுலும் சொல்றாரு. எப்படி சொல்றாரு? அந்த ஒன்றை மட்டும் வாசி முடிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியா நாட்டு திருச்சபைக்கு எழுதும்போது இந்த வார்த்தையை சொல்வார். எப்படி சொல்வார்? கலாத்தியர் 1வது அதிகாரம் 15வது வசனம். ஏன்னா அதுக்கு மேலே சொல்வார். அது ஆரம்பிக்கும் போது அப்படி இருந்துன்னு ஆரம்பிக்கும். ஏன் அது அப்படி இருந்துன்னு ஆரம்பிக்குதுன்னா, அவர் முதல்ல சபையை துன்பப்படுத்தினவர். எப்படி சபையை துன்பப்படுத்தினவர்? ஆனாலும் அப்படி இருந்தும் நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்னை பிரித்தெடுத்து தம்முடைய கிருபையினால் அழைத்த தேவன். அப்போ தாயின் வயிற்றிலேயே அவர் நம்மளை பிரித்தெடுத்துட்டாரு, நம்மளை அழைச்சிட்டாரு. சரியா? இப்போ பூமியில வாழும் பொழுது ஏற்ற சமயம் வரும்போது நம்மை ரட்சித்தார். ஆனால் நீங்களும் நானும் ஏதோ இடையில் வந்தவர்கள் அல்ல. மறுபடியும் இந்த வார்த்தையை பதிவு பண்றேன். முத நாளே சொன்னேன், நம்ம ஏதோ இடையில் கிறிஸ்தவர்களாக ஆனவர்கள் அல்ல, இடையில் திருச்சபைக்கு வந்தவர்கள் அல்ல, இடையில் ஊழியர்காரர்களாக அழைக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்டு ஊழியம் செய்பவர்கள் அல்ல. கர்த்தர் உங்களையும் என்னையும் தாயின் கருவில் இருக்கும் போதே, தாயின் கருவிலிருந்தே அவர் நம்மை அழைத்தார், நம்மை உருவாக்கினார், நம்முடைய பெயரை பிரஸ்தாபப்படுத்தினார். ஐயா, வசனம் அழகா போட்டிருக்கு. அதனால அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் தாயின் கருவில் இருக்கும்போதே, உங்களுடைய தாயின் கர்ப்பத்தில் இருந்தே நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள். உங்களுடைய பெயரை கர்த்தர் பிரஸ்தாபப்படுத்தி இருக்கிறார். இன்னும் இப்பொழுதும் ஊழியத்திலும் வாழ்க்கையிலும் பிரஸ்தாபப்படுத்துகிறார், இன்னும் படுத்துவார். அதே போல அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களையும் என்னையும் தாயின் கருவில இருக்கும் பொழுதே இந்த பூமியில் வாழப்போற நாட்களில் நாம் கர்த்தரிடத்தில் திரும்ப வேண்டும் என்பதற்காக அவர் நம்மை அப்பொழுதே உருவாக்கிவிட்டார். எவ்வளவு நல்லவர் பவுல் சொன்ன வார்த்தை, அப்படி இருந்தும். அதனை அப்படி இருந்தும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவ பிள்ளைகளே, இப்போ நம்ம என்ன பண்றோம்? பிறந்த நாள்ல இருந்து இடையில கொஞ்ச நாளைக்கு என்ன செய்யறோம்னா கொஞ்சம் இஷ்டத்துக்கு வாழ்ற மாதிரி இருக்குது, துன்மார்க்கமா ஜீவிக்கிற மாதிரி இருக்குது. ஆனா வேளை வரும்பொழுது கர்த்தர் நம்மை ரட்சிக்கிறார், நம்மை தெரிந்தெடுக்கிறார், நம்மை பிரித்தெடுத்து ஊழியத்துக்கு பயன்படுத்துறாரு, விசுவாசிகளா வச்சிருக்காரு. ஆனா இது இப்போ உள்ள பிளான் இல்லை. தாயின் கருவில் இருக்கும் போதே நம்மை தேவன் அதற்கென்றே உருவாக்கினார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளைக்கு இன்னொரு காரியத்தை பார்ப்போம். God bless you.